Jallikattu Jallikattu.
எங்களது அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை தலைமை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் வணிக வரி மற்றும் பத்திர பதிவுத்துறையுடைய அமைச்சர் புன்னகை மன்னன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன்
எங்கள் அண்ணன் தென்னாட்டின் கதாநாயகன்
எந்நாட்டின் பிதாமகன்
அன்று பார்த்த அதே முகம்
ஆசான் என்கின்ற பொன்முகம்
இன்று வரை ஒரே இடம்
ஈசன் காட்டிய கல்வி முகம்
உங்களை போல தெய்வமதை
ஊரார் என்றும் மறந்ததில்லை,
எத்தனை மனிதர் உமை கண்டாலும்
ஏற்ற தாழ்வு உமக்கில்லை,
ஐயம் தவிர்க்க சொன்னவரோ
ஒற்றுமை எமக்கு பகுத்தவரே,
ஓதுதல் என்று மாறவில்லை.
அவ்வை சொல் வாக்குக்கு இணங்க.
எங்கள் அண்ணன் மதுரையுடைய நம்பிக்கை நட்சத்திர பத்திர பதிவுத்துறை மற்றும் வணிக வரித்துறையாக உங்கள் அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சத்திரப்பட்டி எம்என்கே ஒன்றிய கவுன்சிலர் பெருமானார் பிரேமானந்த மாவட்டம் கிரி மன்னன் காலைக்கு பத்திர பதிவுத்துறை மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் பெருமானார் பி மூர்த்தி பி அவர்கள் மாணவர்கள் செய்து கௌரவப்படுகிறார்கள். மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை சிறப்பித்து சென்று கொண்டிருக்கின்றார் மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் வணிக வரி மற்றும் பத்திர பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்களுக்கு கூலப்பாண்டி கிர்கா கிராமத்தார்கள் இளைஞர்கள் பெரியவர்கள் சார்பாகவும் டி என் ஐம்பத்தி ஒன்பது புரோட்டா மணி நினைவாக ஆறு சூட்டி நினைவு சார்பாகவும் மற்றும் ஒன்றிய பெருங்குழு தலைவர் சேர்மன் வீரராகவன் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை விழா கமிட்டியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களது அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வஞ்சிப்பட்டி கொடூரங்காலை உரிமையாளர் ஹரீஷ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அடே வீரர்கள் ரெடியானே டீம் கேப்டன். அடே முன்னாடி நிக்கிறாங்க, கொஞ்சம் ஓரம் வந்துருனே.
அன்னை வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இண்டிவிஜுவலா உட்கார்ந்துடக்கூடாது, காலை முட்டிடக்கூடாது. இருபது நிமிடம் வால் ஒரு ஆள் பிடிச்சு விட்டதுக்கப்புறம் வருங்க.
அடே இங்க வந்துருனே, முன்னாடி வந்துருனே, மாடு போறானே, முன்னாடி வந்துருனே, உள்ள நிக்கிறாங்க, கொஞ்சம் வந்துருனே.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் முனிச்சாலை முத்துப்பாண்டி நினைவுக்குழு நாட்டின பாதுகாப்பு அருண் அவரது வல்லம்மன் கோட்டை காளியம்மன் கொடூரம் கோவில் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக கருப்பர்கள் வீரர்கள்.
அடே இந்த முன்னாடி நிக்கிறாங்க, இந்த மாடு கௌரவமா போறானே, இங்க வானே.
அண்ணே மாடு கௌரவங்களா? அண்ணே மாடு கௌரவங்களா?
அடே இங்க வந்துருனே, முன்னாடி நிக்கிறாங்க.
Okay, time starts now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி எம் எம் கே பிரம்ம பிரம்மானந்த ஒன்றிய கவுன்சிலர் சத்திரப்பட்டி எம் எம் கே ஒன்றிய கவுன்சிலர் பிரேமானந்தம் கிவி அவர்களது மன்மதன் காலை அந்த காலையை அடக்கிய வீரோட ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் முனிச்சாலை நாட்டியம் பாதுகாப்பு அருண் சார்பாக பழனி சக்தி மாவீரன் கட்டாரி நினைவாக
சன்மானப்படை சோவினிப்பட்டி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டி என் ஐம்பத்தி ஒன்பது புரோட்டாமணி நினைவாக ஆர் எஸ் சூப்பி நினைவு குழு ஒருங்கிணைப்பாளர் அலங்கை மண்ணின் மைந்தன் சுசி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு மேலும் சிறப்பு பரிசாக டி என் ஐம்பத்தி ஒன்பது மாவீரன் புரோட்டா மணி நினைவாக ஆர் எஸ் சூப்பி நினைவு குழு வீரர் மோகேஷ் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா?
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி நடைபெற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றார் அலங்கை மண்ணின் மைந்தன் அன்பு ரிசியோட விழாக்குழுவின் சார்பாக அன்போடு
சார்பாக பொன்னாடை போட்டு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மலேசியா எஸ் வி கே கார்த்திக் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மலேசியா நவீன்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பலவிழி ஆட்டமா, பலவிழி நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
சத்திரப்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் பேரந்த மன்னன் மன்னவன் காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சோழவந்தான் மன்னாதி மங்கலம் மேட்டுத்தெரு சிலம்பாசிரியர் ராமு மகன்
அந்த காலையினை அடக்கிய வீரமே ஒரே நோக்கத்தோடு
அவர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு பொன்னாடை போட்டி போல கூட்டப்படுகிறார்கள்.
அடே நீங்களே இப்படி முன்னாடி நின்று மறைச்சிட்டு
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு வென்றுவிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம்
முனிச்சாலை நாட்டியம் பாதுகாப்பு அருண் சார்பாக
பழனி சக்தி மாவீரன் எட்டாறு நினைவாக
அண்ணாலப்படை சேவைப்பட்டு நல்லவர்கள் துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கூழாம்பட்டி பிச்சை சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், மதுரை கோட்டை மீது மாவீரன் சூர்யா நினைவாக சூர்யா பிரகாஷ் ஒரு வெள்ளி நாணயம் சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை முறையில் வழங்குகின்ற பரிசுகளை எட்டு படுத்துகிற காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது தங்கமா,
ஒற்றை சிங்கமா, சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்திரப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சேவை பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்றிய
ஜெனரேட்டர் போட்டான்.
அந்த காலை கலாவந்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடம் நிறைவேற்ற என்பதை மிக்க தெரியப்படுத்திக் கொள்கின்றார். காலை களமமைத்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடம் நிறைவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
சத்திரப்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் எம் எம் கே பிரேமானந்தம் திரு அவரது மன்னவன் காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பழனி சக்தி கட்டாரி நினைவாக சேவிப்பட்டி சண்முகப்படைகள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏபிகே மலேசியா புகழ் ஏபிகே கார்த்திக் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மலேசியா நவீன்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக டி என் ஐம்பத்தி ஒன்பது புரோட்டா மணி நினைவாக ஆர் எஸ் சூப்பி நினைவு குழு ஒருங்கிணைப்பாளர் அலங்கை மணி மைந்தர் சுசி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தழும்புகளால் நோக்கி தோள்களால் நோக்கிய மேடையில் ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் நம் தமிழன். ஒரு நொடி கர்ணம் தவறினால் திமில் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்குவன அவனறிந்தும் திமிலின் சந்தனம் தன் நெஞ்சில் வளர்க்க தள்ளி கட்டிய நாயகன் நம் தமிழன். பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை. தாரம் வந்து சேர்ந்தும் வீரம் குறையாது. தனக்கொரு பிள்ளை மடிதமல அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழன். வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான். ஊர் கூடி நாள் குறித்து மனம் கூடி உடல் வைத்து கரம் கூடி மடம் பிரித்து வணங்கி துவங்கினோம் வடவிடலை. ஏழானவனுக்கு என்னால் வேறோட ஆட்டத்தை நான் சொல்ல போவதில்லை. ஊரே சொல்லும் வழிகொண்ட சீற்றத்தை என களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி எம்எல்கே பிரேமானந்தன் ஒன்றிய கவுன்சிலர் அவர்களது மன்மதன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி அழைப்பு சிறப்பு கவனிக்கப்பட்டுள்ள கள்ளக்காடு மேட்டுத்தெருவை சேர்ந்த சிலம்பாட்ட ஆசிரியர் ராமமகன் காலையின் காவலன் வசந்தி கிரி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
காளைகளை அடக்கிய வீரோம் என ஒரே நோக்கத்தோடு
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி அழைப்பு விழாவினை சிறப்பு கவனிக்கப்பட்டுள்ள அலங்காநல்லூர் போராட்ட நாயகன் மற்றும் கிரிக்கெட் கபடி விளையாட்டு வீரர் அலங்காநல்லூர் தலை சிறந்த மாடுபிடி வீரர் சரவணகுமார் சார்பாக உங்களை வரவேற்கப்படுகின்றார்கள்.
நெஞ்சிருக்கும் நன்கையில் நஞ்சிருக்கும் ஒன்றை கண்டு அஞ்சாத வீரர்கள் நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக
உடல் சற்றும் தோயாமல் சுற்ற
சற்று ஓயாமல் அடிக்க
வீராதி வீரனையும் வெல்ல வென்றெடுத்த வரலாற்றில் பெயர் சொல்ல
முட்டும் காலையை எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானாலும்
நானும் பார்ப்போம் என தமிழரின் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கும் போட்டியாக உற்சாகப்படுத்துங்கள். காலை சிறந்த காலை மாட்ட விட்டுகிறேன்.
அண்ணே சேஃபா இறங்கிங்க, மாட்ட விட்டுல. அண்ணே சேஃபா இறங்குங்க.
சூப்பர் நடந்து முடிந்த சுற்றில் சேவினிப்பட்டி சன்மானப்படும் வீரர்கள் ஓட்டு பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய சத்திரப்பட்டி எம்எம்கே.
ஒன்றிய கவுன்சிலர் விழா சார்பாக.